ராமபாணம்ங்கிறது ஒன்று, பட்டு உருவினார் போல அப்படின்னா நம்மளுடைய பட்டு புடவையெல்லாம் இப்பெல்லாம் அந்த பூச்சியை நான் ஜாஸ்தி பார்க்கல. ராமபாணம்னு ஒரு பூச்சி இருக்கும், அதுக்கு இங்கிலீஷில் சில்வர் ஃபிஷ் அப்படிம்பாங்க. அந்த காலத்தில் மர பீரோவில் பட்டு எல்லாம் அடுக்கியிருப்பாங்க. அந்த பட்டு புடவையில் ஏதோ ஒன்று ரொம்ப நாளாக பயன்படுத்தாமல் அப்படி எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, அதில் ஒரு பொத்தல் போட்டிருக்கோம். அந்த பொத்தல் நேராக போய் அந்த புடவையை அப்படி மடுப்போட திருப்பி பார்த்தீங்கன்னா அந்த இடம் வரைக்கும் பொத் அப்படியே பொத்துருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இத்தினூண்டு மீன் மாதிரி வெள்ளையாக ஒரு வெள்ளி மீன் போல் அப்படியே ஒரு குட்டி குட்டி குட்டியாக ஒரு பூச்சி போகும். அது பேர் தான் ராமபாணம்னு பேர். ராவணன் பூச்சின்னாங்க, அது ராவணன் இல்லை, ராமபாண பூச்சி. ராவணன் பூச்சின்னா அதுக்கு பத்து தலையில் இருக்கணும், அப்படியெல்லாம் இல்லை. ராமபாணம் எப்படி ஒரு ஏழு மரங்களை துளைத்ததோ அது போல் பட்டு புடவையில மேலே தொலை போட ஆரம்பித்து ஒரே ராத்திரியில் தர்றன்னு நேராக போய் அந்த புடவையை பொத்துரும். அப்படி நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த கரெக்டாக இருக்கும், இடைவெளி ஒரு ஒரு இடத்துலையும் அப்படியே பொத்தல் இருக்கும். ராமபாணம் போலவே துளைக்கக்கூடியது ஒரு பூச்சி. அப்போ ராமனுக்கு ஈக்குவலாக ஒரு பூச்சி இருந்திருக்குன்னு விளையாட்டாக சொல்லுவாங்க. ஆக மொத்தம் இந்த பழமொழியெல்லாம் பொய் இல்லை, எங்கேயோ ராமாயணத்திலேருந்து ஒன்றை எடுத்து எப்படி கொண்டாந்து சேர்க்குறாங்க பாருங்க.